Dharmam, வீரம், தியாகம் என நாம் அறிந்த இந்த மகத்தான கதையில் நீங்கள் ஒருபோதும் கண்டிராத, மனதை அதிர வைக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் மறைந்துள்ளன என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், ஒரு சிறிய பேச்சு, ஒரு தற்செயலான நிகழ்வு, இவைதான் இந்த காவியத்தின் பிரம்மாண்டமான போக்கையே தலைகீழாக மாற்றி Pandavas மற்றும் Kauravas இன் தலைவிதியை வடிவமைத்தன. உங்களுக்கு தெரியும் என்று நீங்கள் நினைத்த மகாபாரதம் இனிமேல் வேறு விதமாக தெரியப் போகிறது. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த ஆழமான பயணத்திற்கு தயாராகுங்கள். முதல் பிளவின் விதை ஒரு அரசரின் தவறு. கதை இங்குதான் ஆரம்பிக்கிறது. சாந்தனு மன்னர் மீனவ பெண்ணான சத்தியவதியை மணக்க விரும்புகிறார். ஆனால் சத்தியவதியின் தந்தை ஒரு நிபந்தனை விதிக்கிறார். சத்தியவதியின் மகனே அரியணை ஏற வேண்டும். இது எப்படி ஒரு திருப்பமாகும்? சாந்தனுவின் மகனான தேவவிரதன், பின்னாளில் Bhishma, ஒரு துணிச்சலான முடிவை எடுக்கிறார். தன் தந்தைக்காக அவர் அரியணை உரிமையை தியாகம் செய்து பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வதாக சபதம் செய்கிறார். இதுதான் மகாபாரதத்தின் முதல் மிக முக்கியமான எதிர்பாராத திருப்பம். ஒரு ராஜகுமாரன் அரியணையை துறந்தது குரு வம்சத்தில் ஒரு பெரும் அதிகார வெற்றிடத்தை உருவாக்கியது. Bhishma இல்லை என்றால் இந்த குடும்பத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு அநீதியையும் தட்டி கேட்கவோ தடுக்கவோ ஆளில்லை. இந்த ஒற்றை செயல் எதிர்கால சமரசங்கள் மற்றும் நெறிமுறை சிக்கல்களுக்கு ஒரு விதியை வகுத்தது. இரண்டாவது விதியின் பகடை, ஒரு சகோதரனின் குருட்டுத்தனம். அடுத்த பெரிய திருப்பம் சூதாட்ட விடுதியில் அரங்கேறியது. அநீதி, பேராசை, பொறாமை என எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு தருணம். தருமத்தின் வடிவமாக கருதப்பட்ட யுதிஷ்டிரர் தன் இராஜ்யம், சகோதரர்கள் மற்றும் எல்லாவற்றையும் விட திரௌபதியையும் சூதாடி இழந்தார். இது ஏன் ஒரு திருப்பம்? Shakuni யின் வியூகத்திறனும் Duryodhana இன் ஆதிக்க வெறியும் தான் இந்த கட்டத்தில் உச்சத்தில் இருந்தது. ஒரு சாதாரண விளையாட்டு தருமத்தின் மீது ஒரு பெரிய கேள்வியை கிளப்பியது. இதன் மிக மோசமான விளைவு திரௌபதியின் துகிலுரிதல். இந்த ஒற்றை திருப்பம்தான் Pandavas மனதில் தணியாத பழிவாங்கும் நெருப்பை தூண்டியது. போர் தவிர்க்க முடியாததாக மாறியது இந்த தருணத்தில்தான். மூன்றாவது புகழப்படாத நாயகன், கர்ணனின் சோகமான அடையாளம். போரின் மையப்பகுதியில் ஒரு வீரனின் மறைக்கப்பட்ட அடையாளம் ஒரு சோகமான திருப்பத்தை உருவாக்கியது. அவர்தான் கர்ணன், சூரியனின் புதல்வன். குந்தியின் ரகசியம்தான் இந்த கதைக்கு மிகப்பெரிய திருப்பம். கர்ணன் Pandavas க்கு மூத்த சகோதரன் என்ற உண்மை குந்தியால் ரகசியமாக வைக்கப்பட்டது. இந்த ரகசியமே கர்ணனின் மனக்குழப்பங்களை தூண்டி அவரை Kauravas உடன் சேரச் செய்தது. இந்த திருப்பம் ஏன் இவ்வளவு முக்கியம்? சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் போரிட்டனர். கர்ணனும் அர்ஜுனனும் ஒருவருக்கொருவர் எதிரியாக நின்றபோது அவர்களுக்குள் இருந்த உறவு யாருக்கும் தெரியவில்லை. இந்த அடையாள சிக்கல் தான் மகாபாரதத்தின் மிகப்பெரிய சோகமாக அமைந்தது.
ஒரு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை போரையே தடுத்திருக்கலாம். நான்காம் தெய்வீக ஏமாற்றுதல், கிருஷ்ணரின் வியூக தலையீடு. இந்த காவியத்தில் மிகவும் நுட்பமான திருப்பங்களை உருவாக்கியவர் கிருஷ்ணர். அவர் நேரடியாக போரிடவில்லை, ஆனால் தன் வியூகங்களால் ஒவ்வொரு கட்டத்தையும் மாற்றினார். Bhishma ரை கீழே வீழ்த்த சிகண்டியை பயன்படுத்தியதில் தொடங்கி துரோணரின் மன உறுதியை குலைக்க அஸ்வத்தாமாவின் மரண நாடகத்தை அரங்கேற்றியது வரை கிருஷ்ணரின் தலையீடுகள் நீதிக்கு புறம்பானதாக தோன்றலாம். ஆனால் இந்த திருப்பங்கள் தன்னிச்சையானவை அல்ல. அதர்மம் உச்சத்தில் இருக்கும்போது தர்மத்தை நிலைநிறுத்த அவர் மேற்கொண்ட மிகவும் கணக்கிடப்பட்ட நகர்வுகள் இவை. இந்த சாமர்த்தியமான திருப்பங்கள் தான் Pandavas இன் வெற்றிக்கு வழிவகுத்தது. Mahabharatham வெறும் போர்க்கதை மட்டுமல்ல, இது சிறிய எதிர்பாராத திருப்பங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சித்திரம். ஒரு மன்னரின் வாக்குறுதி, ஒரு வீரனின் சபதம், ஒரு தாயின் மௌனம், இவை அனைத்தும் சேர்ந்துதான் இந்த போரின் முடிவை மட்டுமல்ல, நமது கலாச்சாரத்தின் விதிகளையே தீர்மானித்தன. இந்த காவியத்தின் பாடம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறிய நிகழ்வு, ஒரு எளிய முடிவு கூட நாம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியும். சிறு சிறு நிகழ்வுகளை அலட்சியம் செய்யாதீர்கள். இறுதியாக உங்களுக்கான சவால். மகாபாரதத்தில் திரௌபதி ஒரு பாதிக்கப்பட்டவராக இல்லாமல் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்த துணிச்சல் மிக்க போர் வீராங்கனையாகவும் ஆழமான அரசியல் முடிவுகளை எடுக்கும் ராஜதந்திரியாகவும் பார்க்கப்படுகிறார். எதிர்காலத்தில் எங்கள் அடுத்த பிரம்மாண்ட படைப்பான கர்ணன் ரீபார்ன் 3099 AD திரைப்படத்தில் இந்த புத்தம் புதிய பவர்ஃபுல் திரௌபதி கதாபாத்திரத்திற்கு இன்றுள்ள தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களில் அவருடைய போராட்ட குணம், கோபம் மற்றும் துணிச்சல் ஆகியவற்றை திரையில் கொண்டு வரக்கூடிய டாப் 5 கதாநாயகிகள் யார்? உங்கள் மனதிற்கு மிகவும் சரியான சாய்ஸ் எது? நீங்கள் விரும்பும் டாப் 5 நடிகைகளின் பெயர்களையும் இந்த கதாபாத்திரத்திற்கு அவர்கள் ஏன் சரியாக இருப்பார்கள் என்ற காரணத்தையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளியை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். உங்கள் மனதை மாற்றிய மகாபாரதத்தின் வேறு ஏதேனும் திருப்பங்கள் இருந்தால் கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மரன் மியூட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் வேறு ஒரு புதிய மர்மத்துடன் சந்திப்போம். நன்றி.